ஹலோ சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம ஃபேன்சி கிச்சனில் brownie கேக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு வந்து நம்ம வந்து சாக்லேட்டும் டார்க் சாக்லேட்டும் பட்டரும் டபுள் பாயில் மெத்தட் பண்ணிக்குவோம். பட்டர் 220 கிராமு, சாக்லேட் வந்து 400 கிராம், ரெண்டையும் ஒன்றா போட்டு நல்லா இந்த மாதிரி ஹீட் பண்ணிக்குவோம். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் ஒரு 4 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். 4 முட்டையை உடச்சி நல்லா பீட் பண்ணி வச்சுக்கலாம். Brown sugar 150 gram, white sugar 150 gram எடுத்துக்கலாம். இதுக்கு முதல்ல வந்து ஒயிட் சுகரை வந்து நல்லா மிக்சியில் வந்து போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இதை வந்து இந்த முட்டையோடு கலந்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து ப்ரௌன் சுகர் போட்டுக்குவோம். அதையும் போட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பாத்திரம் நமக்கு பத்தலை, கண்ணாடி ஜார் நமக்கு பத்தலை, வேறு மாற்றிக்கலாம். பெரிய இடமா வச்சு நம்ம மாற்றிக்கிட்டோம். இப்போ பீட் பண்ணது நல்லா இதில் ஊற்றியாச்சு. நம்ம வந்து மெல்ட் பண்ணி வச்சுருக்கிற சாக்லேட்டும் பட்டரையும் மெல்ட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் எடுத்து இதில் ஊற்றி ஒன்றா எல்லாத்தையும் நல்லா கலக்கிக்கலாம். நல்லா கலக்கிக்கங்க. ரொம்பவும் ப்ரெஸ் பண்ணி கலக்கணும், ஜென்டிலாக கலக்கணும். கலக்கினதுக்கப்புறம் கொக்கோ பவுட்ரு 60 கிராம் எடுத்துருக்குறோம். மைதா 150 கிராம் எடுத்துருக்கோம். ரெண்டையும் ஒன்றா கலக்கி வச்சுருக்குறோம். அதையும் இதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலக்கிக்குவோம், கட்டி இல்லாமல். நல்லா ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலக்கிக்குங்க. விஸ்கு வச்சு கலக்கிட்டதுக்கப்புறம் நம்ம வந்து இதுக்கு வந்து ஒரு கரண்டி வச்சு கலக்கிக்குவோம். அதை எடுத்துகிட்டு 2 பிஞ்சு சால்ட்டு போட்டுக்கலாம். இதுக்கு வெண்ணிலா எசன்ஸ் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்குவோம். ஊற்றி எல்லாத்தையும் நல்லா கலக்கிக்குவோம். ஒரு வந்து கேக்கு டின்னில் வந்து நெய் தடவி வச்சுக்கிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற கலவையை எடுத்து அதில் ஊற்றிக்கலாம். டின்னில் ஊற்றி நம்ம ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்குறோம். ஒரு பாத்திரத்தில் ஸ்டாண்டு போட்டு அதை வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு ஃப்ரீ ஹீட்டாக இருக்குது. இதை எடுத்து நம்ம அதில் அப்படியே இறக்கி வச்சுருவோம். ஒரு அரை மணி நேரத்துக்கு ஸ்லோ சிம்மில் இருக்கட்டும். இதுக்கு மேலே வந்து நம்ம நட்ஸை தூவி விட்றோம். இது ஃபுல்லும் செஞ்சது பூரா எங்கள் பேத்தி தான் செஞ்சாங்க. இந்த வெறும் brownie கேக்கு எங்கள் பேத்தி செஞ்சது தான். ஃபுல்லாக எல்லாம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதில் இறக்கி வச்சுட்டாங்க. மூடி வச்சு ஒரு அரை மணி நேரத்துக்கு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு எடுத்து வச்சா brownie கேக்கு ரெடி. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.